எங்க ஒரு ஆள் என்ன இப்போ நான்
ட்ரெக்கிங் பண்றோம்.
ட்ரெக்கிங் பண்ணிட்டுருக்கோம். ஸோ ஃபேம்ஸ் இந்த பிளேஸ் பாருங்கள், சரியான இதாக வெறும் பார்த்தீங்கன்னா அந்த டீ இலை தான் வந்துட்டு போட்டிருக்காங்க.
கீழே தண்ணி போகுது, தண்ணி போகுது.
கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி போகுது. ஸோ அந்த இடம் இது வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி தான்.
குளிக்கலாமா இங்க?
ஆ குளி குளிக்கலாம் முடியாது பாப்போம், ஆழமாக இருக்கும். ஸோ ஃபேம்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதுதான் போட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். எஸ்டேட்டுன்னு நினைக்கிறேன் இது ஃபுல்லாக. ஆ அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்க தண்ணி பாருங்க எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு அழகா இருக்கு. சரியான சீனிக் வியூ. ஃபேம்ஸ் அப்படியே நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம் பாருங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஆறு மாதிரி ஓடிட்டே இருக்கு தண்ணி. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமே இல்லை. ஸோ ஃபேம்ஸ் அழகா இருக்கு. இது நம்ம car தான், triber, அதே car தான். ஸோ வந்துட்டு நம்ம காருன்னு சொன்னது பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி காரு, தென் அதே சேம் கலர். ஓகே, ரொம்ப பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஃபேம்ஸ் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். அது வரைக்கும் போகிற வரைக்கும் பிளேஸ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது, செமையாக இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். பாய் ஃபேம்ஸ். நம்ம இப்போ எதுக்கு நிப்பாட்டி வச்சுருக்கோன்னா, இது அந்த கோவில் இல்லை. ஸோ வந்துட்டு யாரும் இன்னும் சாப்பிடல. ஸோ சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கோவில் ஒரு பிளேஸ் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்க, குளு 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 கிளைமேட்லேயே உட்காந்து நாங்கள் வந்துட்டு அப்படியே ஜாலியாக சாப்பிட வரோம். இங்கே ஒருத்தி ஆடிட்டு இருக்கா, சரியான இது. ஸோ செம்மையாக இருக்குது.
அட நீ இறங்கு.
ஸோ எல்லாம் வண்டி வருது வண்டி வருதுன்னு சொல்லிட்டு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ ஃபேம்ஸ் சரியான கிளைமேட்டு, சூப்பர் பிளேஸு. அங்கே பாருங்க, அந்த உட்கார்ந்து நல்லா சாப்பிட்ற நல்ல இடம் பாருங்க. எங்க ஒரு ஆள் என்னமோ வாங்க அங்கே போய் சாப்பிட்லான்னு எனக்கு எனக்கு நடுங்குது. ஸோ சரியான குளிர், ட்ரெஸ்ஸு நான் வந்துட்டு மேலே நின்றுருக்கேன் அதனால. ஸோ ஃபேம்ஸ் சூப்பராக இருக்கு இல்லையா? வாங்க போய் சாப்பிட்லாம் வாங்க.
So hi fam.
ಇರು.
So பார்த்தீங்கன்னா நம்ம கோவில்கிட்ட வந்து இந்த தார்பாயெல்லாம் போட்டு உட்காந்தாச்சு.
ಬಾ ಇದು ಲೋ ತಗೊಂಬಿಡು, ಕೆಳಬಿಡು.
ஸோ பார்த்தீங்கன்னா பரிமாறுதல் நடந்துட்டுருக்கு.
ಆಯ್ತು.
ஸோ இந்த ஒரு ஒரு சீனரி ஒரு லுக்கில் சாப்பிட்றதுக்கு நாங்கள் வந்துட்டு கொடுத்து வச்சிருக்கணும்.
ಇಲ್ಲಿ ಬಾರ, ಇಲ್ಲಿ ಬಾರ. ಅಮ್ಮೋಡ್ದ
ஸோ சரியான குளிர், ஏன்னா வெறுக்காலில் சப்பல் கழட்டிட்டு உட்கார கூட நிற்க கூட முடியல, சரியான குளிராக இருக்குது.
ಇಲ್ಲಿ ಬಾರ, ಹಂಗೆಲ್ಲ ಅಂದ್ರೆ ಇದಾಗ್ತೀನಿ. ನೀನು ಕೂತ್ಕೊಳ್ಳಿ, ನಾನು ಇದಾಗ್ತೀನಿ. ಹೋಗು ನೀನು ಚೆನ್ನಾಗಿ ಅಲ್ಲಿ ಕುಂತ್ಕೊ, ಬಿರ್ರಿ ಹತ್ರ ವೇದರ್ ಇಲ್ಲಿ ಬಾರ.
அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த குளிரில் சாப்பாடு இன்னுமே கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. அந்த சுட சுட சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக உட்காந்துருக்கோம்.
ಬೇರೆ ನಂಗೆ ಕುಂತಮ್ಮ ಚಂದ ಕುಂತ್ಕೊ ಸೌರಿ ಬಾಯಿ ಜುಟ್ಟು
ತಾತಲ್ ಜುಟ್ಟು
ஸோ ஃபேம்ஸ், ஒரு சவுண்டு கேட்குது, விசில் ஊதுற மாதிரி.
ಬೇಡ ಕುಂತ ನೀ ಕುಂತ
அது நாங்கள் என்னமோ ஏதோ யாரோ விசில் அடிக்கிறாங்கன்னு நினச்சோம். ஆனால் வந்துட்டு அது ஒரு பறவை.
ಇರು ಇರು ಇರು.
சரியான சவுண்ட்.
ಹ್ಞೂ ಕುಂತ ಎಲ್ಲಿದ್ದೀವಿ ಎತ್ತರ ಆಗುದು.
எப்படி விசில் அடிச்சது சொல்லு, கேட்குதா ஃபேம்ஸ்?
ಹ್ಞೂ ಸರಿಯಣ್ಣ. ಹಾಂ, ಇದು ಸರಿಯಾ?
ஸோ அந்த மாதிரி ஒரு சரியான சூப்பரான சவுண்டு.
ಹ್ಞೂ
ஸோ அதோட அப்படியே நேச்சரை ரசிச்சுட்டே நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட போகிறோம். ஸோ ஃபேம்ஸ், நீங்களும் சாப்பிடுங்க. பாய்.
ಬರ್ತಾರ ಕಮ್ಮಿ.
செட்டி சோறு சாப்பிடுறது என்னோட.
ஃபேம்ஸ், சரியான மழை. நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே ஐயோ செம்ம மழை. நாங்கள் குளிர் சரியான குளிராக இருக்குது. ஸோ தொப்பை தொப்பையாக நனைச்சிட்டேன். ஸோ இங்கே வந்துட்டு மேலே இது இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா விழுகல. ஆனால் வந்துட்டு சாரல் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நிறைய பாருங்க, சரியான மழை. இப்போ எல்லாம் சாப்பிட்டாச்சு, எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஃபேம்ஸ், கொஞ்சம் மழை கம்மியானதுக்கப்புறம் நம்ம காரில் போய் உட்காரலாம். ஏன்னா வந்துட்டு இந்த மழையில் நனைஞ்சிட்டு போகணும். ஸோ ஃபேம்ஸ், அப்படியே வந்துட்டு கொஞ்சம் நின்றுட்டு அப்படியே போகலாம். ஏன்னா வந்துட்டு இங்கே என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே ஒரு வாய்க்கால் போகுது உள்ள. அங்கே தண்ணியாக நிறைய மாதிரி வாய்க்கால் மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தண்ணி போகுது. ஸோ அங்கேயே வந்துட்டு நாங்கள் பிளேட்லாம் கழுவிட்டு அப்படியே நம்ம வந்துட்டு கிளம்பலாம் வாங்க. ஸோ ஃபேம்ஸ், ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் வந்துட்டு இந்த மழையில் எங்கேத்த போய் ஃபோட்டோ எடுக்கிறது? ஃபேம்ஸ், இப்போ வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அந்த இடம் வந்துட்டு அப்படியே வந்துட்டு சீமாரை வச்சு க்ளீன் பண்ணிட்டு நாங்கள் சாப்பிட்டுறாங்க. சீமா தெரியுதா? வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டு எல்லா குப்பைகளையும் டிஸ்போஸ் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டு வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம காருக்கு போகிறோம். அங்கே வந்துட்டு டைட்டானிக் படம் மாதிரி ரெண்டுங்களும் இப்போ பண்ணிட்டு இருந்துச்சுங்க. வாங்க இது ஏறலாம். கீழே வந்துட்டு சேரும் சகுதி. ஸோ ஃபேம்ஸ், அப்படியே காருக்கு போனதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாய். ஃபேம்ஸ், காரை நம்ம ஹனிபியை பார்க் பண்ணியாச்சு. ஸோ அது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோவிலை நோக்கி நடைப்பயணத்தை ஆரம்பிக்கிறோம். ஸோ ஃபேம்ஸ், கோவில் மேலெல்லாம் காரெல்லாம் போகலாம். ஆனால் வந்துட்டு அங்கே கொஞ்சம் road வந்துட்டு தகட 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 இருக்கும். அதனால நாங்கள் போகல.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு கோவிலே கொஞ்சம் மலை மேலே ஏறி வர மாதிரி இருக்கு. மலையிலேயே மலை மேலே ஏறி வர மாதிரி இருக்குது கோவில். சரியான குளிர். ஸோ ஃபேம்ஸ், காலையிலேருந்து அந்த குளிரை பார்த்து பார்த்து குளிர் பழகி போச்சு என் உடம்புக்கு. ஸோ அப்படியே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா road பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த குட்டி ரோட்டில் வந்துட்டு காரும் போகாதுன்ற ஒரு ரீசன்னால நாம் வந்துட்டு அப்படியே வந்துட்டு நடை பயணம். அங்கே ஒருத்தர் ஓடுறாரு. கீழே பாருங்க, கீழே பார்த்து தான் வரணும். road சைடு சுத்தமாக சரியில்லை, வந்திருந்தா சிக்கியிருப்போம். பாருங்க கீழே அழகா இருக்கு. மழை வந்துட்டே தான் இருக்கு. மழை வந்தாலும் பேஞ்ச மையமாகவே இருக்கு, நிற்கிற மாதிரியே இல்லை. லைட்டாக வச்சு தூறுது. ஸோ கொஞ்சம் தூரம் நடக்கணும் மேலே.
ரொம்ப தூரம் நடக்கணும், road சரியில்லை.
ரொம்ப தூரமா,
நூறு மீட்டர்.
எட்டுநூறு மீட்டர், எட்டுநூறு மீட்டர்.
ம்.
ஸோ சங்கமித்ரா ஃபோட்டோ பிடிக்க பிளேஸ் இல்லைன்னு சொன்னால் இங்கே ஃபுல்லாக வந்துட்டு இந்த இலையாவே இருக்குது. இந்த இலைக்குள்ள நடுவில் நின்று ஒரு ஃபோட்டோ பிடிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே இருந்து வெயிட் பண்ணிட்டுருந்தோம். வரும்போது பார்க்கலாம். இன்னும் இப்போவே மூச்சு வாங்குது எனக்கு. அவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிட்டாங்க, நாம தான் லாஸ்ட்டில் வந்துட்டுருக்கோம். ஸோ ஃபேம்ஸ், அந்த கோவில் கொஞ்சம் ரீச் ஆன அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படின்னு நாங்கள் வந்துட்டு நடக்கிறோம். அங்கெல்லாம் ரொம்ப மேடாக இருக்குது, பார்த்து நடக்கலாம். ஓ ஹாய் ஃபேம்ஸ், நாங்கள் இப்போ நான்
நாங்கள் ட்ரெக்கிங் பண்ணுறோம்.
ட்ரெக்கிங் பண்ணிட்டுருக்கோம். ஸோ ஒரு கிலோமீட்டர் ஆகி இன்னும் எங்களுக்கு அந்த கோபுரம் கண்ணுக்கு தெரில. ஃபுல்லாக பனி மூட்டமாக இருக்குது.
ஆமா ஐயா,
கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பனி மூட்டமாக தான் இருக்குது, ஒன்றுமே தெரியல.
இப்போ சளிதான் இருக்குது எங்களுக்கு.
சளிதான் இருக்குது, குளிர் தான் இருக்குது.
அதுக்கு நான் பேப்பர் வச்சிருக்கேன்.
எனக்கு வேர்க்குது ஃபேம்ஸ்.
ஏன்னா வந்துட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து ஏறுறோம்.
அதுக்கு ஏன்
ரொம்ப சா மேலே அப்படியே இப்படி போகுது road அந்த சைடெலாம். இவங்க பாட்டினால முடியல, பாட்டி போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வரைஞ்சல, அது இதுக்குள்ள இருக்கு.
என்னது?
பேப்பரே வரைஞ்சல நான், இதுக்குள்ள இருக்கு.
ஆ பேப்பர் அரைஞ்சதுக்குள்ளே இருக்கா? சரி சரி, பத்திரமா வச்சுக்கோ. ஸோ ஃபேம்ஸ் அப்படியே போகலாம். என்ன வந்துட்டு ஒன்றும் தெரில, கண்ணு கெட்ட வரைக்கும் கோபுரத்தை காணோம்.
கோவிலை தேடி ஒரு பயணம்.
நானும் தூரம்.
இப்போ என்ன சொன்னான்னு கேட்டுச்சா உங்களுக்கெல்லாம்?
தூரம்.
சாமியை தேடி ஒரு பயணம் அம்மா. ஸோ ஃபேம்ஸ், இப்படி நாங்கள் கொடி நிறைய நடக்கிறோம். ஒன்றும் கண்ணுக்கு தெரில, போய் பார்க்கலாம். சரியான டயர்டாயிடுச்சு, மூச்சு வாங்குது, அப்படியே ப்ரெஷர் ஓவர் போடுற மாதிரி இருக்கு, ஏறவே முடியல. அதுவும் இந்த மழைக்கு வேற காலெல்லாம் ஒரு மாதிரி விருத்துருச்சு. ஸோ ஒரு கஷ்டமான கஷ்டப்பட்டு மலை ஏறி கஷ்டப்பட்டு சாமியை பார்க்க போகிறோம். ஓகே, ஆ என்னது வெடுக்கு வெடுக்கு அரசா நடந்து வர்றதான் அவளுக்கு அரசா.
அம்மா, நீங்க தான் பின்னாடி வந்தீங்க.
சரி போங்க மேடம், நீங்கள் பலசாலி தான், நீங்கள் போங்க.
எங்க டாடியெல்லாம் காணோம்.
டேடி எல்லாம் அவங்கெல்லாம் ஓடிட்டாங்க, பிரதீப்பும் டேடி காணோம். ஒன்றும் இல்லை, காத்தடிக்குதா, அவன் என்னமா பண்ணிட்டு. சரி ஓகே வாங்க அப்படியே போகலாம். நாங்கள் கொஞ்சம் கோவில் கண்ணுக்கு பட்டோன்னு நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம அப்படியே நடக்கலாம் வாங்க.
அட்டுத்தா இது திருகத்தர முடிஞ்சிச்சு. போட்டோ எடுக்கக்கூடாது.
ஸோ ஹாய் ஃபேம்ஸ்.
வந்துட்டோம்.
ஸோ ஃபேம்ஸ் கோவில் கிட்ட வந்தாச்சு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடியே போர்டு போட்டாங்க. ஸோ ஃபோட்டோகிராஃபி not அலௌடுன்னு சொல்லிட்டு. அதனால பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது அவங்களுக்கு போர்டு. அதுதான்
ஒரு நிமிஷம் வாங்க. சொர்க்கம் கேட்டு தெரியும், சொர்க்கம் கேட்டு தெரியும்.
என்ன
கோவிலே வந்துருச்சு.
அதான் சொர்க்கத்தோட கேட்டு நாங்க சொர்க்கத்துக்குள்ள போவோம்.
ஃபேம்ஸ், சரியான வியூவு சூப்பராக இருக்கு.
அவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, ஐயா இன்னும் போக வேண்டியமா, இன்னும் போக வேண்டியமா அப்படியே சொல்லிட்டே இருக்காங்க.
கண்ணு விட்டுவே.
வெற்றிகரமாக நாங்கள் கோவில் அடைஞ்சிட்டோம். ஸோ நீண்ட பயணம். ஸோ ஃபேம்ஸ் உள்ளே போய் ஒரு கும்பிடு போட்டு நான் உங்களுக்கு வந்து அப்புறம் வீடியோ எடுக்கிறேன். பாய். ஸோ ஹாய் ஃபேம்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஸோ ரொம்பவும் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு விட இப்போ ஸ்னோ ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. காற்று நாலா பக்கமாக வீசுது. அதனால் ஃபேம்ஸ் அப்படியே ஸ்லோவாக அப்படியே நடந்துட்டு இருக்கோம். அங்கே பாருங்க மரம்லாம் பாருங்க, சரியான காற்றடிக்குது. ஸ்னோ பனிமூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சா, அதுவும் இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரி கையெல்லாம் ஒரு மாதிரி தனித்தனியாக விருத்து போயிடுச்சு, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு இது உணர்வே இல்லாத மாதிரி இருக்குது கை. அதனால ஃபேம்ஸ் அப்படியே நாங்கள் பார்த்து அப்படியே மொல்லமாக நடந்துட்டு இருக்கோம். ஏன்னா வந்துட்டு கீழே இல்லையா, அப்படியே சறுக்குது. கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆனாலும் எங்கே போய் விழுவோன்னு யாருக்கும் தெரியாது. நல்லா கிரிப்போட கால் வச்சு நடந்துட்டு இருக்கோம். கால் வைக்கவும் முடியல, அதுவும் வேற கால் நல்லா ஊறிடுச்சு.
அதனால் ஃபேம்ஸ் நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் தெய்வம் செஞ்சு ரெய்னி சீசனில் வந்துடாது, இந்த சீசனில் வந்துடாதீங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப வந்துட்டு குளிர் ஓவராக இருக்குது. அதுவும் இல்லாமல் மழை பெய்யுது. குளிர் குளிர் அடித்தா கூட பிரச்சனை இல்லை, மழையும் குளிரும் ஒட்டுக்கா வந்தால் அவ்வளோதான்.
ம்.
அப்படியே பாடியெல்லாம் ஒரு மாதிரி விழுத்து போயிடுது. எனக்கு வலிக்குது காலு கூட. சரி ஃபேம்ஸ், அப்படியே நாங்கள் ஸ்லோவாக இறங்குறோம். ஸோ கீழே போனதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன். பை.
ஃபேம்ஸ் பனிமூட்டமாக இருக்கு ஃபேம்ஸ், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
ஸோ ஃபேம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரில, கண்ணு கட்டு தூர வரைக்கும் ஏதோ போகுது பாதை மாதிரி.
என்னமோ தெரிய. நம்ம பாலாஜி கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஸோ போ போயிட்டு வந்தாச்சு. கோவில் சூப்பராக இருந்துச்சு. ஸோ வந்துட்டு அங்கே வந்துட்டு கேமராலாம் அலோடு இல்லை. போனோடனே வந்துட்டு வீ ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ண வச்சு சொல்லிட்டாங்க.
வண்டி வந்து
ஸோ அங்கேயே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ அதனால் போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் இருந்துட்டு வந்துட்டோம். இங்கேயே டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்துட்டு கீழே இறங்குறதுக்கு எப்படினாலும் இருட்டாகிற கூட நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போகலன்னா கூட இந்த மலையை வந்துட்டு இறங்கணும். ஸோ அதுதான் வந்துட்டு எங்களோட டார்கெட்டு. அது வந்துட்டு நடக்குமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா அது ரிஸ்க்கு ஃபேம்ஸ். ஏன்னா வந்துட்டு இந்த இதில் மலையிலெல்லாம் வந்துட்டு இது வண்டி ஓட்டுறதெல்லாம் இங்கே பாருங்க, ஒரு அநியாயத்துக்கு காற்று வீசி அடிக்கிது, தூக்கிடும் போல இருக்குங்க எங்கள் நம்மளையே. சரியான குளிர். ஸோ பாட்டினால வந்துட்டு அவங்க ரொம்ப கொஞ்சம் வயசானவங்கனால கொஞ்சம் அவங்களுக்கே வந்துட்டு முடியல. நான் வந்துட்டு இந்த மழை வேற ஒன்று. ஸோ ஃபேம்ஸ் அப்படியே நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ நான் கீழே போனோடனே நான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இந்த ரோடில் பார்த்தீங்கன்னா என்னால் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூட முடியல. பேசிகிட்டே நடக்கணும்னா ஒன்றும் முடியாது. ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேம்ஸ் நான் கீழே போய் வீடியோ எடுக்கிறேன். இந்த இது தெரிஞ்சிருந்தா காரு வேன் எல்லாமே மலை ஏறிச்சு. ஸோ அது தெரிஞ்சிருந்தா நாமளும் சுத்
ஆனால் road வந்து நல்லா இல்லை ஃபேம்ஸ், அதனால ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் பார்க் பண்ணோம்.
ஆனால் வந்துட்டு
ஸோ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு மாமா Valparai க்கு car எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, பைக்கில் தான் வந்திருக்காங்க. ஸோ car எடுத்துகிட்டு வந்ததே இல்லை. அதுதான் நம்ம ஹனிபி புதுசுங்கிறதுனால எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அது வரைக்கும் வந்தோம். அங்கே முன்னாடி பாலாஜி கோயில் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்களோ அந்த இடத்த. ஆக்சுவலி நான் சின்ன வயசாக இருக்கிறப்ப அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நடந்து வந்திருக்கேன். ஸோ எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு car அங்கே பஸ் ஸ்டாண்டில் முன்னாடியே பார்க் பண்ணிட்டு நாங்கள் நடந்து வந்தோம். ஸோ கார்லாம் எடுத்துகிட்டு வராங்க, ஆனால் ரொம்ப ரிஸ்க்கு, road கம்மி.
இங்கே பாருங்க, இதுதான் road. ரோடோட நிலமை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இந்த ரோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹனிபி வந்துட்டு ஏறிடுவோம், கஷ்டப்பட்டு ஏதோ ஏறி ஏற்றிடலான்னு வச்சுக்கலாங்களே. ஆனால் வந்துட்டு car கொஞ்சம் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கிறது நம்ம கண் கண்ணே கண்ணேன்னு சொல்லிட்டு வளர்த்திட்டு இருக்கோம் அந்த காரை. ஸோ அதனால் ஃபேம்ஸ் ரிஸ்க்கு வேணான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்துட்டு வேணாம் காருக்கு ஆபத்து வேணாம்னு சொல்லிட்டு கீழே அப்படியே நிறுத்திட்டோம்.
வண்டி வருது பின்னாடி,
வண்டி வேற ஒரு நிமிஷம் அப்படியே ஓரம் கட்டு.
வண்டி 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 வண்டி.
பொண்டி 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 பத்தது பொண்டி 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 பொண்டி
ஸோ ஃபேம்ஸ் பின்னாடி பார்த்தீங்கன்னா வேன் வருது.
பொண்டி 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 பத்த.
ஸோ ஃபேம் சரியான பனி மூட்டம், சரியான குளிர் வேறு. நாங்கள் அப்படியே போய் பார்க்கலாம்.
ஆ ஓரா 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 அஸ்மி ஓரா.
வேன் பார்த்தீங்களா, அதுவே ரிஸ்க்கு தான். road சரியான ரிஸ்க்கு. அதனால தான் வேணான்ட்டோம். ஆனால் வந்துட்டு கொஞ்சம் சின்ன மழை இருந்தால் நாம் நாங்கள் நினச்சோம். ஆனால் வந்துட்டு ரொம்ப இதாக இருக்குது. ஸோ நடக்கவும் முடியல, காலெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் கஷ்டம் தான். சரி ஓகே, எப்படியோ வந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் கீழே போனால் முடிஞ்சுச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நடந்துடலாம். இங்கே பாருங்க, ஒரு அநியாயத்துக்கு ஏதாச்சும் தெரியுதா? ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. கண்ணு கட்டுக்கிறது ஒரு அங்கெல்லாம் மரம் இருக்குது, ஆனால் மரமே எவ்வளோ லைட்டாக தெரியுது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. சரி ஃபேம்ஸ், நாங்கள் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கீழே போயிட்டு நான் கீழே காருக்கு காருக்கிட்ட வந்த அப்புறம் நான் காட்டுறேன். Bye bye.
நமக்கு இந்த கடை போ.
So hi fams, பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு கடையில் உட்காந்து மேகி சாப்பிட்டுருக்கோம். ஸோ நான் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு மலை ஏறும் போதே நான் பிளான் பண்ணேன் இப்படியும் ஒரு மேகி சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய ரீல்ஸில் பார்த்துருக்கேன். ஸோ நாம்
எவ்வளோ ஆச்சு?
நூற்றி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு.
நூற்றி
ஃபேன்ஸ், இங்க புகையெல்லாம் வருது ஃபேன்ஸ்.
வாயிலிருந்து பகவான்.
ஆமா, வெளியே போய் ஒரு புகை தான் வருது.
டீ காஃபி எல்லாம் சேர்த்திங்க.
ம் மேகி எவ்வளோங்க?
நாற்பது ரூபாய்ங்க.
ஸோ நல்லாயிருக்கு. அப்படியே சாப்பிட்டு கிளம்பலாம். Bye.
நீங்கள் டீ எல்லாம் சாப்பிட்டீங்களா?
So hi fams, so இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேகி சாப்பிட்டாச்சு, காஃபி சுட சுட எல்லாம் குடிச்சாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஏதாச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் எனக்கு வந்துட்டு இல்லை சரி, ஏதோ போகிற வழியில் ஏதோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் நான் காமிக்கிறேன். பாய்.